போட்டு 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 போடா. ஆ பந்தயம் விட்டாச்சு போட்டு.
போ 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 போ. போட்டு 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 போட்டு. ம் ம். போட்டு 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 போட்டு.
முதலாவதாக ஊர்வழி, இரண்டாவதாக ரத்தின கோட்டை, அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன், வீரராகவபுரம் சூர்யா, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வநாதன். இரண்டாவது சுற்று பந்தயம் நடைபெறுகிற சிறிய மாட்டில இரண்டாவது சுற்று பந்தயம் வருகிறது. தற்பொழுது முதலாவது திருவொற்றியூர் கிருஷ்ணன் சேர்வை அவர்களுடைய மாடு. தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன், தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பவி வசந்த், இரண்டாவதாக ஊர்வடி வெள்ளைச்சாமி கோனார், மூன்றாவதாக சிலாத்தனி ஓமவேல் சுந்தரி அம்மன், நான்காவதாக ரத்தின கோட்டை. வளைவு வளைவு கவனம் கவனம் சதீசனை கவனம் கட்டருக்கு. முதமாடு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பவி வசந்த், தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் அவர்களுடைய மாடு.
அப்படியே மொதல்
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ் குட்டி சரவணன். இரண்டாவதாக ஓமவேல் மூன்றாவதாக ரத்தின கோட்டை வி எம் சக்திபாலன் அடைக்கலம் காத்த ஐயா, வீரநாகபுரம் சூர்யா, ஐந்தாவதாக கரவரப்பட்டி ஆர்பி கரட்டி.
போட்டு.
Thoothukudi மாவட்டம் விசுரத்தங்கள் அவர்களுடைய மாடு.
ஏ ஓரம்
இரண்டாவதாக
ஏ போடு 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 போடு.
தூத்துக்குடி மாவட்டம் தேனி மாவட்டம் இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரியம்மன். மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசு நினைவாக கரவிடம் தேரி S R K Rithi Sathaiya K Pudupatti K Ambal. இரண்டாவது சுற்று பதினான்கு வண்டிகள் வருதுனே. பணிமச்சா முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விசுரத்தங்கிற விதர்சன்.
இரண்டாவதாக தஞ்சை ஓமவயல் சுந்தரி அம்மன். கீழே இறங்கி நின்னுக்கிறீங்க ஐயா. மூன்றாவதாக மீமிசல். கவனம், வேகத்தோட இருக்கு கவனம். போர் முன்னாடி போறாள் போயா, முன்னாடி போறாளு போயிரு. ஏ மாடு பக்கத்துல வருதியா, பைக்கு போவா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் மிஸ்ருஸ் என்கிற விதர்சன். தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பவி வசந்த் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன், மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக Karuvidaicheri S R K Rithik Sathaiya K Pudupatti K A Ambal. இரண்டாவது சுற்று பந்தயம் பசு கிடக்கு கவனம், பசு கிடக்கு கவனம், பசு கிடக்கு கவனம். காரு கிடக்கு கவனம், சாரதிகள் காரு கிடக்கு கவனம்.
என்ன உங்களுக்கு இருக்கலா? வெயிட் ஓட்டி பார்க்கணும். எல்லாம் ஓட்டினாலே எல்லாம்
தற்பொழுது இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக Karuvadaicheri S R K Rithik Sathaiya K Pudupatti K A Ambal. மூன்றாவதாக பரளி செல்வி தேனி மாவட்டம் கே கே பட்டி பிரபு பைகான பைகான. நான்காவதாக ரத்தனக்கோட்டை வி எம் சக்திபாலன் அடைக்கலம் காத்த ஐயனார் வீரராகவபுரம் சூர்யா. ஐந்தாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன். மதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே. தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், எண்டிப்பட்டி பவி வசந்த் அவர்களுடைய மாடு. தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. தற்பொழுது இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக Karuvadaicheri S R K Rithik Sathaiya K Pudupatti K A Ambal. மூன்றாவதாக பரளி செல்வி தேனி மாவட்டம் கே கே பட்டி பிரபு.
முத மாடு போ.
நான்காவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன் வீரராகவபுரம் சூர்யா. தற்போது ஐந்தாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன். முத மாடு தனியா, பின்னாடி நாலு மாடு தனியா. முத மாடு தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்வத் என்கிற விதர்சன், தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பவி வசந்த். மாடு தனியா போயிருச்சுனே. தற்பொழுது இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக Karuvadaicheri S R K Rithik Sathaiya K Pudupatti K A Ambal. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Vathalaikadu Neelakandan. Car கவனம், கார் கவனம், கார் கவனம். பரளியா கருவிடை சேரியா? மீண்டும் இரண்டாவதாக மீமிசல் புதுப்பட்டி கருவிடை சேரி. மூன்றாவதாக பரளி செல்வி கே கே பட்டி பிரபு. நான்காவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன் வீரராகவபுரம் சூர்யா. ஐந்தாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன்.
முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சினை தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பவி வசர். தற்பொழுது இரண்டாவதாக கார்பைப்படுவோம் பரளி செல்வி, தேனி மாவட்டம் கே கே பட்டி பிரபு அவர்களுடைய மாடு. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம் ஓமவயலா கருவிடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையாவா எங்க பார்ப்போம்.
போ போ போ. ஆ போங்க.
தற்பொழுது இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன், மூன்றாவதாக பரளி செல்வி கே கே பட்டி பிரபு தேனி மாவட்டம்.
ம் பள்ளி போய்
இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன், மூன்றாவதாக பரளி செல்வி தேனி மாவட்டம் கே கே பட்டி பிரபு, நான்காவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன், வீரராகவபுரம் சூர்யா. வளைவுல பசி கிடக்கு கவனம், பரணி பசி கிடக்கு கவனம். அப்புறம் தாப்பா நம்ம பரிசு முத பரிசு போகட்டும். காரு லேசா போக பாப்பல.
ஏறா
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன், மூன்றாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பிரபு பரளி செல்வி, நான்காவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன், வீரராகவபுரம் சூர்யா.
போ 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 போ.
ஐந்தாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக Karuvadaicheri S R K Rithik Sathaiya K A Ambal K Sudampatti. முதமாடு bike வண்டிக்கு முன்னாடி தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், எண்டிப்பட்டி பவி வசன். மாடு நேரம் பாலிடெக்னிக்கை தாண்டி போகிறது. முதமாடு தனியா திருவருந்தாவைய சதீசும் குட்டி சரவணை ஓட்டுற மாடு. இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சிராத்தனை கைலாசம். மூன்றாவதாக பரணி செல்வி கே கே பட்டி பிரபு ஓட்டி வருகின்ற சாரதி நவீன்.
ஐயனார் வி எம் சக்திபாலன். வீரராகவபுரம் சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் வசந்த். முதல் கொடியெடுத்து முதலாவதாக மாடு தனியா தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், எண்டிப்பட்டி பவி வசந்த் அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருக்கிறேன். தற்பொழுது இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன், மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை, தற்பொழுது மூன்றாவதாக பரளி செல்வி கே கே பட்டி பிரபு, நான்காவதாக ரத்தனக்கோட்டை வீரராகபுரம். முதமாடு தனியா போர். முதமாடு தூத்துக்குடி மாவட்டம். வெளியால போகாத, ஏய் போமாடி வெளியால போகாத, பாப்பா யாரு பக்கத்துல மாட்டுக்கு யாரும் விடாதீங்க, போமாடி வெளியால விடாதீங்க. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன். தற்பொழுது இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன், மூன்றாவதாக பரணி செல்வி கே கே பட்டி பிரபு, நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன், வீரராகபுரம் சூர்யா. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன். முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன். இரண்டாவதாக ஓமவயல், மூன்றாவதாக பரணி. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன். இரண்டாவதாக ஓமவயல் சுந்தரி அம்மன். பைக்கை தட்டியா.